நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம வந்துட்டு நலங்கு மாவு, அதாவது ஹோம்மேட் குளியல் பொடி ரெடி பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? ஹோம்மேட் குளியல் பொடி மட்டும் இல்லாமல் சியக்காய் பவுட்ரு, செம்பருத்தி பவுட்ரு, அப்புறம் மருதாணி பவுடர் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம் ஃபேஸுக்கும் தலைக்கும். ஸோ இப்போ வந்துட்டு நலங்கு மாவு வந்துட்டு நல்ல ஒரு ரீச், நலங்கு மாவும் செம் சியக்காய் பவுடரும் செம்ம ரீச்சு கஸ்டமர்ஸ் கிட்ட. அதுக்காக உங்களுக்கு தான் நான் முதல்ல நன்றி சொல்லிக்கணும். உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா இதை என்னால் பண்ணியிருக்கவே முடியாது. நீங்கள் வந்துட்டு வாங்கி யூஸ் பண்ணி ப்ராடக்ட் சூப்பராக இருக்குது, அதே மாதிரி நல்ல ஸ்மெல்லு போட்டு முன்ன ஒரு ரெஃப்ரெஷ்னஸ் கிடைக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்காக ரொம்ப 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 நன்றி. இப்போ வந்துட்டு நம்ம சோப்பும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம், ஹெர்பல் சோப்ஸ். அதாவது வந்துட்டு அலோவேரா, அடுத்தது வந்து மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், துளசி, குப்பைமேனி, இத்தனை சோப் வெரைட்டி ரெடி பண்ணியிருக்கோம். கூடவே நலங்கு மாவு சோப்பும் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் கொடுங்க, இல்லை கால் கொடுங்க. அதே மாதிரி நலங்கு மாவுக்கும் சியாக்கா பொடிக்கும் எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த சோப்ஸ்க்கும் ஆதரவு கொடுங்க கண்டிப்பாக.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரோஸ் செடிக்கான ஃபர்டிலைசர் தான் பார்க்க போகிறோம். ரோஸ் செடி வந்துட்டு நிறைய துளிர் எடுத்து அதே மாதிரி நிறைய பூக்கள் வைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர். இந்த ஃபர்டிலைசரை கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு வாட்டி தாராளமாக கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸாவது கொடுத்து விடுங்க. இதை கொடுக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் இந்த ஃபர்டிலைசரை ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ சூப்பரான ஃபர்டிலைசர், டிஃப்ரென்ஸ் வந்துட்டு உண்மையிலேயே ரொம்ப அட்டகாசமான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ வாங்க அது என்ன ஃபர்டிலைசர்னு பார்க்கலாம். ரொம்ப எளிமையான ஃபர்டிலைசர் தான். சீக்கிரமாக செஞ்சு உங்கள் ரோஜா செடியும் நிறைய மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த ஃபர்டிலைசரை கொடுத்து விடுங்க. ஃபஸ்ட்டு ரோஜா செடிக்கு தேவையான ஃபர்டிலைசருக்கு முதல் பொருள் வந்துட்டு நம்ம எடுத்துருக்கிறது சோயா பீன்ஸ் இருக்குது இல்லைங்களா, மீல் மேக்கர். அதை வந்துட்டு ஒரு பவுலில் தண்ணியில் ஒரு இருபத்தஞ்சி சோயா போட்டுட்டு நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஊற வச்சுருங்க. இல்லைன்னா ஓவர் நைட் கூட ஊற வச்சுருங்க. இப்போ மறுநாள் நான் எடுத்துக்கிறேன். சோயாவில் வந்துட்டு தண்ணி நல்லா ஊறிடுச்சு. இப்போ அந்த சோயாவை கையிலேயே போட்டு நசுக்கி விட்டுருங்க.
மறுநாள் பார்த்திங்கன்னா சோயாலேருந்து நல்லா வந்து ஊறி இருக்கும் தண்ணியில். ஸோ அந்த சோயாவை மட்டும் நல்லா ஒட்டை புழிஞ்சு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணி இருக்குது பார்த்திங்களா, இந்த தண்ணி தான் நம்ம முதல் ஃபர்டிலைசராக யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த தண்ணியை வந்துட்டு எடுத்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரித்து வச்சுக்கோங்க. இந்த சோயாவெலாம் நல்லா பிழிஞ்சிட்டு இந்த தண்ணியை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரிச்சுட்டு கூடவே இன்னொரு பொருள் நம்ம ஆட் பண்ண போகிறது என்னென்னா திரிஞ்ச தயிர். தயிர் வந்துட்டு புளிச்ச தயிர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதை ஒரு அரை கப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே அவிச்ச முட்டை தண்ணி இல்லைன்னா அரிசி கழுவுற தண்ணி, ரெண்டுத்துல எதையாவது ஒன்று எடுத்துக்கோங்க. கூடவே கஞ்சி தண்ணி கூட எடுத்துக்கலாம். ஒன்று முட்டை வேக வச்ச தண்ணி, அப்படி இல்லைன்னா அரிசி கழுவுன தண்ணி, அப்படி இல்லைன்னா கஞ்சி தண்ணி. இது மூணுத்துல எதையாவது ஒன்று எடுத்துகிட்டு இதே மாதிரி நல்லா வடிகட்டி ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரிச்சுக்கோங்க. இப்போ மூணு பொருள் சேர்த்தாச்சு. நாலாவதாக ஒரு பொருள் வந்துட்டு வாழைப்பூ இருக்குது இல்லைங்களா. சப்போஸ் உங்ககிட்ட வாழைப்பூ இல்லை அப்படின்னா வாழைப்பழத்தோல் இருக்குது இல்லைங்களா, அந்த வாழைப்பழத்தோலை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ என் கையில் வாழைப்பூ இருந்துச்சு, அதனால் அதை வந்துட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டு அதையும் வந்துட்டு இந்த தண்ணியில் நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ இதை நாலு பொருளையும் நல்லா குலுக்கி விட்டுருங்க. கூடவே நீங்கள் இன்னும் ஒரு நாள் வச்சுட்டு அதில் நீங்கள் அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி கூட சேகரிச்சுக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நாள் நிழலில் வச்சுருங்க. ரெண்டு நாளைக்கு மேலே வேண்டாம், ஒரு மாதிரி ஸ்மெல்லு வந்துடும். ரெண்டு நாள் கழித்து இதை வந்துட்டு ஒரு பத்து மடங்கு தண்ணி கலந்து எல்லா விதமான உங்கள் ரோஜா செடிக்கும் கொடுத்துட்டு வாங்க. உண்மையிலேயே ரிசல்ட்டை நீங்களே பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர். சரி, இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்துருக்கிறது சோயா சங்க்ஸ். சோயா சங்க்ஸில் வந்துட்டு நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ், மெக்னீஷியம் சத்து இருக்குது. இது வந்து நைட்ரஜன் சத்து வந்துட்டு செடியோட துளிர்களை நல்லா வளர வைக்கிறதுக்காகவும், பொட்டாசியம் சத்து வந்துட்டு நிறைய பூக்களை உற்பத்தி பண்ணுறதுக்காகவும். அடுத்தது வந்துட்டு புளிச்ச தயிர் சேர்த்துருக்கோம். புளிச்ச தயிரில் வந்துட்டு லாக்டிக் ஆசிட் கண்டென்ட் இருக்குது. இது வந்து ஒரு பூச்சி தாக்குதலாகவும் யூஸ் ஆகும். அடுத்ததாக சேர்த்துருக்கிறது வாழைப்பழம் சேர்த்துருக்கோம். வாழைப்பழத்தில் அதிகப்படியான பொட்டாசியமும் மெக்னீசியம் சத்தும் இருக்குது. ஸோ அது வந்துட்டு செடியை நல்லா ஒரு நிறைய பூக்கள் வச்சு அதே மாதிரி செடியில் இருக்கிற மஞ்சத்தன்மையெல்லாம் சரி பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். கஞ்சி தண்ணி நார்மலாகவே ஸ்டார்ச் கண்டென்ட் நிறைய இருக்கிறதுனால அது வந்துட்டு செடியோட வேர் வளர்ச்சிக்கு நல்ல உபயோகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் கலந்து நம்ம கொடுக்கும்போது நல்ல ஒரு ஊட்டச்சத்தாக இருக்கும். கூடவே இதை எப்போ கொடுக்கலான்னு கேட்டிங்கன்னா வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்து விடுங்க. செம்மையான ரிசல்ட் பார்க்கலாம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.